சரணம். அருணகிரிநாதர் தன்னுடைய நவமணி மாலைகளில் பாடல்களில் மிகவும் அருமையாக பாகவதம், ராமாயணம், மகாபாரதம் இவற்றிலிருந்தெல்லாம் எடுத்துக்காட்டுகள் கொடுப்பார். அதுவும் மிகவும் பலராலேயும் தெரியாத அபூர்வமான விஷயங்களை எல்லாம் கூட எடுத்து பாடல்களை கையாண்டிருக்கார். ராமாயணத்தில் சொல்கிற போது ராமனோட வந்த சேனை, குரங்கு சேனை எவ்வளோ பெருசு அப்படின்னு கேட்டால் 70 வெள்ளம் அப்படிம்பார். குங்கும கற்பூர அப்படிங்கிற திருப்புகழில், மகர குண்டலை, இந்த ரெண்டு திருப்புகழ்லையும் சொல்கிறார். 70 வெள்ளை குரங்கு சேனை வந்தது அப்படிங்கிறார். மகாபாரதத்தை பற்றி சொல்கிற போதும் கிருஷ்ணன் பாண்டவர்களுக்காக கௌரவர்கள்ட்ட தூது போன போது துரியோதனன் அவனை சிறைப்பிடிக்க முயற்சி பண்ணினான். அப்போது கிருஷ்ணன் விஸ்வரூபம் எடுத்தார். அதை ரொம்ப அழகாக பசையற்றங்கிற பாட்டில் சொல்லுவார். முடிவற்று வளர்பற்றி அளவற்ற வடிவுற்ற அப்படிம்பார். எத்தனையோ எல்லா விதமான வடிவங்களையும் எடுத்தான் அப்படிம்பா. விஸ்வரூப வடிவம் எடுத்த முகில் கிருஷ்ணன் அப்படிம்பார். அந்த கிருஷ்ணன் விஸ்வரூபம் எடுத்தான்னு சொல்லுவார். அதே மாதிரி தக்ஷ யஜ்ஞத்தை பற்றி ரொம்ப அபூர்வமான தகவல். 12 ஆதித்யர்களில் பகன், பூஷா 2 பேர், அவர்களுடைய பல்லும் கண்ணும் பிடுங்கப்பட்டது அப்படின்னு கந்தர் அலங்காரத்தில் தினகரக்கரை அப்படிங்கிற பாடலில் சொல்கிறார். கந்தரந்தாதி பாடல் 23 தினகரக்கரை அப்படிங்கிற பாடலில் சொல்கிறார். சிவபெருமான் தக்ஷ யஜ்ஞத்தின் போது பகன், பூடா என்ற 2 ஆதித்யர்களின் கண்ணையும் பல்லையும் பிடுங்கினார் அப்படின்னு சொல்கிறார். பாடல் வரிகளை பார்த்தோன்னா, தினகர அக்க ரதம் கெடுத்தார் குரு அப்படின்னு சொல்கிறார். பாகவதத்திலிருந்து எடுத்திருக்கார் இதை. பாகவதத்தில் இதை ரொம்ப அழகாக குறிப்பிட்டு சொல்கிறார். 4வது ஸ்கந்தம் 5வது அத்தியாயம் 20லேருந்து 22 ஸ்லோகங்கள். இதில் தக்ஷ யஜ்ஞத்தில் இந்த பகன், பூஷா 2 பேரோட கண்ணையும் பல்லையும் பிடுங்கினதை பற்றி சொல்கிறார். பகன்கிறவனும் சண்டிகேஸ்வரரும் பூஷாவை நந்திகேஸ்வரரும் கட்டி போட்டாளாம். அதுக்கப்புறம் அவளுடைய கண்களை எடுத்தா, பகனோட கண்ணை எடுத்தா, பூஷாவோட பல்ல உடைச்சா. அது ஏன் அப்படின்னு கேட்டால், பகன் தக்ஷன் சிவபெருமான குறைவாக பேசுகிற போது கண்ணால் பார்த்து அவன் வந்து சூச்சனை கொடுத்துட்டு இருந்தானா, பரவாயில்ல நீ பண்ணுறது நன்னா தான் இருக்குது, what you are doing is good அப்படின்னு தக்ஷனை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி பார்த்தானா. அதனால அவனுடைய கண்ணை எடுத்தானா. பூஷா சிரிச்சானா. தக்ஷன் சிவபெருமானை இகழ்ந்து பேசுகிற போது பூஷா சிரிச்சானா. அதனால அவனுடைய பல்ல உடைச்சாராம் வீரபத்ரர். இதை ரொம்ப அழகாக கந்தர் அந்தாதியில் அருணகிரிநாதர் சொல்கிறார். தினகர் அக்கர் ரதம் கெடுத்தார் அப்படின்னு சொல்கிறார். முருகாச்சரணம்.